தனது சொந்த தம்பியையே நடுராத்திரி துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்துவிட்டு தப்பி தலைமறைவாக இருக்கும் திமுக நிர்வாகியை thoothukudi போலீசார் தேடி வருகின்றனர். thoothukudi மாவட்ட கடைப்பகுதியைச் சேர்ந்தவர் billa jegan. இவர் thoothukudi தெற்கு மாவட்ட திமுக அணி அமைப்பாளர். இன்னும் சொல்லப்போனால் அனிதா ராதாகிருஷ்ணனின் தீவிர ஆதரவாளர் ஆவார். மேலும் மாவட்ட விஜய் ரசிகர் மன்ற தலைவரும் சொந்தமாக லாரி ஷெட் ஒன்றினை நடத்தி வருகிறார். இருந்தாலும் இவர் மீது கொலை உள்ளிட்ட நிறைய வழக்குகள் நிலுவையில் உள்ளதாம். இவருடைய தம்பி சிம்சன். இவர் மனைவியை பிரிந்து வாழ்ந்து வந்த நிலையில் நேற்று சமாதானம் செய்து வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளார். மனைவி வீட்டிற்கு வந்தவுடன் சொத்து தகராறு தொடங்கியது. நேற்று இரவு billa jegan சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த சிம்சன் தொழிலில் பங்கு கேட்டு சண்டை போட்டார். அப்போது billa jegan போதையில் இருந்துள்ளதாக கூறப்படுகிறது. சிறிது நேரத்தில் அண்ணன் தம்பி இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு பெரிய தகராறாக மாறியது. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த billa jegan கையில் வைத்திருந்த துப்பாக்கியால் சிம்சனை சுட்டார். இதில் சிம்சன் தலை மற்றும் தொடையில் குண்டுபட்டு ரத்தம் கொட்டி சிறிது நேரத்தில் உயிரிழந்தார். இதை பார்த்ததும் பதறிப்போன billa jegan அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். தகவல் அறிந்த வடபாகம் போலீசார் விரைந்து வந்து உடலை கைப்பற்றி இது சம்பந்தமான விசாரணையை கையில் எடுத்தனர். அப்போதுதான் billa jegan வைத்திருந்தது கள்ள துப்பாக்கி என்பது தெரிய வந்தது. இதனால் சொந்த தம்பியை கொன்றுவிட்டு தப்பியோடி தலைமறைவாக இருக்கும் பில்லா ஜெகனை போலீசார் தேடி வருகின்றனர்.